பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதியா அர்ஜுனுக்கு வந்துட்டு ஆனிவர்சரியாக அவங்களுக்கு விஷ் பண்ணிடலாம். Happy anniversary. இன்ஷால்லா வந்துட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருங்க. எப்படி சொல்கிறது, ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். கேமரா வந்துட்டு இந்த சைடு வச்சு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்துட்டு லைட்டிங்லாம் அவ்வளோவா இருக்காதா, சரி வெளிச்சம் வர சைடு வந்துட்டு வச்சு எடுத்திருக்கேன். அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, 15,000 எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணி சேவ் பண்ணி வாங்கினீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உண்மையாக சொல்லப்போனால் நான் எதுவுமே வீட்டுக்கு திங்ஸ் நான் எதுவுமே வாங்கினதில்லை. நாங்கள் தனியாக வந்தப்போ எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது தான். இதை தான் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் எங்கள் அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருந்திருக்கேன். உண்மையாக அழகாக்கா எங்கள் அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருந்திருக்கேன்ல, அதை சேஞ்ச் பண்ணிக்கணும். நமக்கும் ரெண்டு பாப்பா இருக்காங்கல்ல, அதனால் வந்துட்டு நம்ம நம்ம லைஃப்பை பார்க்கணும்ல, அவங்களுக்கு நம்ம செய்யணும்ல, அதுக்கு லைஃப்பில் ஏதாவது செய்யணும்ல. நம்ம பாப்பாவை பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது. வீடையும் பார்த்துட்டு பாப்பாவும் பார்த்துட்டு அப்படி இருக்கணும்னு சொல்லி தான் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணது ஆரம்பத்துலேருந்து. இப்போ நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் ரீச் ஆகிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. என்ன சொல்கிறது, நல்ல நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. நான் எது சேஞ்ச் பண்ணிக்கணும், எது சேஞ்ச் பண்ணிக்கக்கூடாது அதெல்லாம் சொல்கிறீங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மானிட்டைஸ் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்மா கால் பண்ணிட்டாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதான் அம்மா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறது. உண்மையாக சொல்லப்போனால் அம்மா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதை நான் சேஞ்ச் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். நானே என்னை பார்த்துக்கணும். என் ஹஸ்பண்ட் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கு வர சேலரியை வச்சுட்டு என்னை அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாங்க. ரொம்ப கேரிங்காகவும் பார்த்துக்கிறாங்க. எனக்கு எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது வரைக்கும் எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும்ல, அதுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது செய்யணும்ல. நம்ம ஹஸ்பண்ட் சேலரி இவ்வளோதான் இருக்குது. அப்போ வந்துட்டு நம்மளும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல, அவங்களே ரொம்ப போட்டு ப்ரெஷர் பண்ணக்கூடாதுல்ல. அதனால தான் நான் குட்டியாக அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிறதா இருந்தால் கூட சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ராங்காக சொல்லுங்கள். டப்புன்னு அந்த சிஸ்டர் கேட்டோடனே நம்ம பொய் சொல்கிறோன்னு நினச்சிட்டு அவங்க கேட்டுட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்கக்கிட்ட ஆல்ரெடி நான் ரிப்ளை பண்ணிட்டேன். சிஸ்டர் நான் வாங்கலை, அம்மா தான் எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் இன்ட்ரோ கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு பேசவே விட்டுருக்க மாட்டா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் பேர் பார்த்தீங்கன்னா யாஸ்மின் ஃபாத்திமா. எனக்கு வந்துட்டு 32 இயர்ஸ் ஆகுது. ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனக்கு 2 கிட்ஸு, ஒன்று அஃப்ரீன் ஃபாத்திமா, ஒன்று அஃப்ரா ஃபாத்திமா. அஃப்ரா ஃபாத்திமா வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே ஃபேன்ஸு. சாரி, நீங்கள் எல்லாம் அஃப்ரா ஃபாத்திமாவுக்கு ஃபேனு. நம்ம ஃபேமிலி பார்த்திங்கன்னா குட்டி ஃபேமிலி, அழகான ஃபேமிலி. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். அது வரைக்கும் ஹாப்பி தான். நம்ம என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காங்க. நான் வீடை பார்த்துட்டு அப்படியே குழந்தைங்கள பார்த்துட்டு அப்படி அப்படியே பொழுது போயிட்டுருக்கு. என்னோடய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ராம்நாடு. நான் சின்ன பிள்ளையிலலாம் அங்கே தான் இருந்தேன். ஆனால் நாங்கள் ஒரு 6 இயர்ஸ் இருக்கும்போது எங்கள் அத்தா இங்கே வளையல் கடை வச்சாங்களா, அப்போ எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதனால் நாங்கள் அப்பத்துலேருந்து இங்கே தான் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் ஊர் பார்த்தீங்கன்னா கம்பம், அவங்களோட நேட்டிவ் கம்பம். ஆனால் அவங்க இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கடை வச்சுருக்காங்க. இப்போ 1 இயராக வந்துட்டு கடை வச்சிட்ருக்காங்க.
அப்புறம் என்ன கொஸ்டின்ஸு பார்த்தீங்கன்னா, அஃப்ரா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் 3 மந்த்ஸ் ஆகுது. என் ஃபஸ்ட் பேபிக்கு பார்த்தீங்கன்னா 8 இயர்ஸ் ஆகுது. ரெண்டு பேருக்கு வந்துட்டு 7 இயர்ஸ் டிஃப்ரெண்ட்டு. யாரோ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்க ரெண்டு பேபிக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு சொல்லிட்டு. 7 இயர்ஸ் டிஃப்ரென்ஸு. பாப்பா வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி. ஒரே ஒரு அண்ணன், அவ்வளோதான். என் கூட பிறந்தது ஒரே அண்ணன். கசின் பிரதர், கசின் சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. கூட பிறந்தது ஒரே ஒரு அண்ணன் தான். அவங்களும் கடை தான் வச்சுருக்காங்க. அவங்களும் மயிலாப்பூரில் தான் இருக்காங்க. நம்ம வீடு மயிலாப்பூரில் தான் இருக்குது. 4 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வந்துட்டு 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு என்ன சொல்கிறது, அந்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிருக்கோம். அது எல்லாமே உங்களால் தான். நீங்கள் எல்லாம் இப்போ ரெகுலராக என் சேனல் பார்க்குறனால தான் நெக்ஸ்ட்டு என்னால் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நெக்ஸ்ட் ஸ்டெப் போக முடிஞ்சிருக்கு. அஃப்ரா குட்டியை வந்துட்டு கீழே அமுச்சிட்டு இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கெல்லாம் thanks சொல்லணும்ல. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அந்த ஸ்டெப்பை மூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அப்புறமா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் youtube இன்கம் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்கம்லாம் இன்னும் வரல சிஸ்டர், இப்போ தான் மானிட்டைஸ் ஆகிருக்கு. இதில் $100 வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இன்கம் வந்துட்டு வரும்னு சொல்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ தான் பார்த்தீங்கன்னா $1, $2, ஒரு நாளைக்கு $1, $2 வரும். $100 வரதுக்கு எப்படி 100 நாள் ஆகும் போல் இருக்குது. நம்ம இப்போ வியூஸ் போகிறத பொறுத்து அந்த ஆட்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன் கேஷு. மினிமம் எனக்கு வந்தது $2 வந்திருக்கு. ஒரு ஒரு வீடியோவுக்கும் $2 வருது, அவ்வளோதான். சில டைம் $1 வருது. எனக்கு மானிட்டைஸ் ஆகி இப்போ ஒரு 1 வீக்குன்னு நினைக்கிறேன். 1 வீக் ஆகுது. $8 இருக்குது, அவ்வளோதான். இதில் $100 வந்து அதுக்கப்புறமா தான் என்ன சொல்கிறது, மானிட்டைஸ் ஆகும். இன்ஷால்லா வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் எல்லோரும் தான் என் சேனல் பார்க்குறனால தான் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆகும்ல, அந்த மாதிரி ஆகுது. ஃபஸ்ட்டு சேலரி வரும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிருவேன். இன்னும் வரலை, வந்துச்சுன்னா உங்ககிட்ட சொல்கிறேன், சரியா? அப்புறம் எங்கள் அம்மா உடம்புக்கு என்னன்னு சொல்லிட்டு 2-3 சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது. இந்த இடம் வந்துட்டு அவங்களுக்கு சுருங்கிருச்சு. அதனால் அப்பப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அல்ஹம்துலில்லாஹ் அப்பப்போ நான் ஹாஸ்பிட்டலில் காட்டி ஓரளவுக்கு ரெக்கவர் பண்ணிடுவோம். அது அவ்வளோதான் பண்ண முடியும், ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நல்லா வந்துட்டு லேசாக்குவோம். எல்லோரும் துவா பண்ணிக்கோங்க அம்மாவுக்கு. அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம பெரிய பிரச்சனை கூட சின்னதாக வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்துட்டு எதுவுமே என்ன சொல்கிறது, பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டால் பாசிட்டிவாக நடக்கும்ல. மோஸ்ட்லி யாராவது அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நம்ம பாசிட்டிவாக நினச்சோம்னா பாசிட்டிவாக தான் நடக்கும்ல. அப்படி தான் எனக்கு ஒழுங்காக பேச தெரியலன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறது, பின்னாடி வாய்ஸ் அவுட் கொடுக்குறது வேறு மாதிரி இருக்குது, ஃப்ரண்ட்டில் என்னையே நான் பார்த்துட்டு பேசும்போது ஒரு மாதிரி சிரிப்பாக தான் இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நானே ட்ரை பண்ணி ஷால் கட்டியிருக்கேன். மாஷால்லா நல்லா தான் இருக்குது. அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் 12th standard தான் படிச்சிருக்கேன். 1 இயர் டீச்சர் ட்ரைனிங் போனேன். அதுக்கப்புறம் நான் போகலை, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அப்புறம் என்ன இருக்குது பெருசாக என்னை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். என் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவ்வளோதான். எனக்கு என் ஹஸ்பண்ட் கூட கூட பிறந்தவங்க 2 சிஸ்டரு. 2 பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பேருக்குமே குழந்தை இருக்காங்க.
தென் ஒருத்தர் கம்பத்தில் இருக்காங்க, ஒருத்தர் கேரளாவில் இருக்காங்க. இன்ஷால்லா நாங்கள் ஜனவரி மந்த் ஊருக்கு போவோம்ல, அப்போ வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவங்க ஊர் செம்மையாக இருக்கும், கம்பமும் சூப்பராக இருக்கும், கேரளாவுமே செம்மையாக இருக்கும். இன்ஷால்லா அங்கே போய் வீடியோ எடுத்தேன்னா அவங்க எல்லாருக்குமே நான் காமிக்கிறேன். அப்புறம் வீடு சேஞ்ச் பண்ண வேண்டியதானே சிஸ்டர்னு சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தாங்க. மழைனால கொஞ்சம் நம்ம வீட்டில் தண்ணியெல்லாம் வரும், ஆல்ரெடி வரும், மழைனா மட்டும் வரும். மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு குட்டி வீடே, இந்த வீடே எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருக்கும். மழை வந்தனால அப்படி இப்படி தண்ணி வந்தோடனே குட்டி பாப்பா வச்சுருக்கீங்க, வீடு சேஞ்ச் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. இன்ஷால்லா வந்துட்டு வீடு சேஞ்ச் பண்ண தான் போகிறோம். நமக்கு தகுந்த மாதிரி வீடு கிடைக்கணும்ல, நம்ம ரெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, எப்படி சொல்கிறது, நமக்கு தகுந்த மாதிரின்னு ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீடு தான் தேடிட்டுருக்கேன். இன்ஷால்லா அமைஞ்சு போயிடும். அமைஞ்சதுக்கப்புறமா நம்ம வீடு சேஞ்ச் பண்ணிடலாம். அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு என்னென்ன ஃபுட் கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க நிறைய பேர். ஆல்ரெடி நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், ஆனால் திரும்பவும் கேட்டிருக்காங்க. அஃப்ரா குட்டிக்கு நான் ஃபுட்டெல்லாம் எதுவுமே என்ன சொல்கிறது தனியாக ப்ரிப்பேர் பண்ணிலாம் கொடுக்கறது கிடையாது. நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த ஃபுட்டே பாப்பாவுக்கு கொடுத்துருவேன், அவங்களும் சாப்பிட்டுக்கிருவாங்க அல்ஹம்துலில்லாஹ். எதுக்காக youtube சேனல் ஓப்பன் பண்ணினேன்னா, அதான் சொன்ன மாதிரி நம்ம வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணணுன்னா பெருசாக எனக்கு எந்த வேலையும் தெரியல. எனக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா குக் பண்ணுறது, பாப்பாவை பார்த்துக்கிறது, அப்படி தான் என்னோடய பொழுதெல்லாம் போகுமா. சரி வீட்டிலேருந்து ஏதாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணது தான் இந்த youtube சேனலு. அப்போ அஃப்ரா குட்டி, அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு குட்டியாக இருந்தாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு. அஃப்ரீன் பாப்பா இப்போ வளர்ந்தனால அவ்வளோ வீடியோஸில் வர்றது கிடையாது. சரி நானும் விட்டுறது, அவளுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் இருக்குல்ல, அப்பப்போ காமிச்சிட்டு விட்டுடுறது. அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவளே வருவாள். கொஞ்சம் பெரிய பாப்பா ஆனோடனே கொஞ்சம் வெக்கப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அஃப்ரீன் பாப்பா. அவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். காலையில் எந்திரிப்பாளா, ஸ்கூலுக்கு போவாள், மதர்சாக்கு வந்துட்டு மதர்சாக்கு போவாள், நைட்டு வந்துட்டு படிப்பாள், அப்புறம் அப்படியே தூங்கிடுவாள். அவளோட day பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ நம்மளோட day யாரோட ஓடிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட தான். அஃப்ரா குட்டியை பார்த்துக்கிறது அப்படி இப்படி நீங்களே பார்ப்பீங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஹெட்டிக்காக தான் இருக்கும். அப்புறம் daily எப்படி சிஸ்டர் வீடியோ போடுறீங்க, அப்படி கிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு எப்படி daily வீடியோ போடுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க. யாஸ் கேலரின்னு நினைக்கிறேன். அவங்க சேனல் கூட சூப்பராக இருக்கும், போய் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். அவங்க சிஸ்டர் comment பண்ணியிருந்தாங்க. நான் என்ன நினச்சிக்கிருவேன்னா, நம்ம வேலைக்கு போனால் daily வேலைக்கு போவோம்ல, அதே மாதிரி இது ஒரு வேலையாக நினச்சிட்டு தான் எப்படி சொல்கிறது, இன்றைக்கி வீடியோ போட்டுறணும் போட்டுறணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக போட்டுறணும். காலைல எழுந்திரிச்சி ஹஸ்பண்ட் கேட்பாங்க, ஆரம்பிச்சிட்டியா, அவன் ஃபோனும் கையுமா எழுந்திரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இருந்தாலும் நான் சொல்லுவேன், இல்லைப்பா இது என்னோடய ஜாப்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெறுப்பேற்றோட பெரிய யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறேன். அப்படி தான் அவங்கக்கிட்ட சொல்லுவேன். சும்மா நான் ஹஸ்பண்ட் கிட்டே பேசுவோம்ல, அந்த மாதிரி தான். அவங்க என்ன கலாய்ப்பாங்க, $1 வந்துருச்சான், அதுக்கு போய் இந்த டீ கடை என்ன விலை, அந்த வீடு என்ன விலை, அப்படி இப்படி இவ பண்ணுற அலப்பறை இருக்கே, ஐயோ முடியவே முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபன்னாக பேசுவாங்க. இருந்தாலும் நேற்று கடை லீவு, அவங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ போடுறதுல அவ்வளோ இஷ்டமே இருக்காது. வேணாம் யாஸ் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைப்பா ஏதாவது ஒன்று பண்ணலாம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒர்க் அவுட் ஆனால் ஓகே, சப்போஸ் அது வந்துட்டு நெகட்டிவாக போச்சுன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேனே.
சரி பண்ணு, உனக்கு பிடிச்சிருக்கு பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என் வீடியோஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. நேற்று தான் நான் நோட் பண்ணேன். நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன்ல, எனக்கு இப்போ மானிட்டைஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறத பிடிச்ச வீடியோ ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன்னா அந்த கை வலிக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். நேற்று கடை லீவு, செம்ம மழை நம்ம ஊரில், அப்படி காற்று மழை அப்படி இப்படின்னு இருந்துச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ வந்துட்டு அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா நான் மோஸ்ட்லி எடிட் பண்ண மாட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யாசு உனக்காக எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுறாங்க பாரு, அவங்க வீடியோ என்ன சொன்னீங்க, நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்கல்ல, அவங்க வீடியோ பார்த்தா எனக்கு ஹாப்பியாக இருக்குது, என் அண்ணன் ஃபோன்லேருந்து பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லி. நம்ம சேனலில் கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க, ஆனாலுமே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது, நல்லா பாசிட்டிவாக comment பண்ணுறீங்கல்ல. அதில் 2-3 பேர் கமெண்ட்ஸை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஒன்று நீ டக்குன்னு வர மாட்டேங்குது, ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சு. நீ மற்றவங்க சேனலை பார்க்குறது போய் உன்னோட சேனலையும் பார்த்து உனக்கு comment பண்ணுறாங்கல்ல, நான் கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வரேன், அதுக்குள்ளே எடிட் பண்ணிக்கோ, நான் இருந்தேன்னா உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாதிரி பரவாயில்லையே, நம்ம ஆசைப்படுறது கூட அவங்களுக்கு புரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. மற்ற எல்லா ஆசையுமே அவங்க நிறைவேற்றுவாங்க என்னோடய ஆசை. ஆனால் இந்த youtube மட்டும் என்ன சொல்ல, அவங்களுக்கு வந்துட்டு யாராவது பேட் கமெண்ட்ஸ் பண்ணிடுவாங்களோ, என்னைய யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அது மட்டும் தான் அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்குமா. அதனால தான் வேணான்னு சொல்லுவாங்க மோஸ்ட்லி. வலிக்குது, உட்காந்துட்டு பேசிடலாம். அதனால தான் வேணான்னு சொல்லுவாங்க மோஸ்ட்லி. பார்ப்போம் இன்ஷால்லா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒர்க் அவுட் ஆனால் ஓகே. கஷ்டம் தான், 2 பாப்பாவை வச்சுட்டு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு பாப்பாவும் பார்த்துட்டு வீடும் பார்த்துட்டு ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம ஏதாச்சும் பண்ணணுன்னா என்ன சொல்கிறது, முயற்சி பண்ணணும்ல, அதுதான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் சப்போர்ட் வந்தனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன கொஷின் கேட்டுருந்தாங்கன்னா அவ்வளோதான். பேசிக்காக அதை மோஸ்ட்லி என் ஊர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஏஜ் தான் ரொம்ப பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் 14/12/92 பிறந்தேன். எனக்கு 32 இயர்ஸ் ஆகுது. அப்புறமா பார்த்திங்கன்னா நேம் எல்லாம் மெசேஜ் பண்ணுவீங்களா, அது வந்துட்டு சம்டைம்ஸ் எனக்கு மறந்து போயிடும் நான் எடிட் பண்ணும்போது. அதனால தான் சொல்லாமல் இருப்பேனே தவிர மற்றபடி சொல்லக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் எழுதி வச்சுக்கிறேன். பிட்டு பேப்பர் மாதிரி கையிலலாம் கூட எழுதி வச்சு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா ஞாபகம் வச்சுக்க முடியாது. பாப்பா நம்ம வீட்டுக்கிட்டே வேறு மெட்ரோ போடுறாங்களா, அந்த சவுண்டை ஆஃப் பண்ணணும். இப்போ ஆஃபில் இருக்குது, அதனால தான் பேசுகிறேன்னு வைங்களேன், அந்த மெட்ரோவோட சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். அப்புறம் அஃப்ரா குட்டி இருக்கக்கூடாது, அஃப்ரா குட்டி கீழே போவாங்கல்ல, எல்லா டைமையும் நான் மேனேஜ் பண்ணி தான் எடிட் பண்ணுவேன். நானே எடிட் பண்ணிக்கிடுவேன், நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்து, நான் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்ல, நானே பேசிவிட்டு நானே எடிட் பண்ணி போட்டுருவேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது நம்ம சேனலை சேஞ்ச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா நம்ம சேனலை என்ன சொல்கிறது தெரியல, துவா பண்ணிக்கோங்க. சேனல் பிக்கப் ஆகணும்னு சொல்லிட்டு துவா பண்ணிக்கோங்க. நானும் ப்ராப்பராக ஒரு இன்ட்ரோ கொடுக்கலான்னு பார்க்குறேன். இவ்வளோ தான் என்னோடய ப்ராப்பரு.
அவ்வளோதான் எனக்கு வருது, என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். நல்லா இல்லை சொல்கிறது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஒரே ஒருத்தர் மட்டும் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாங்களா, அவங்களே மெசேஜ் பண்ணாங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு நீங்கள் ல லன்னு பேசுறது பிடிச்சிருக்கு, அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்கள் ஊரில் பேசுகிறது, வாழை போல அப்படி பேசுவோம்ல, அந்த தான் எங்கள் ஊரில் பேசுகிறது. அது அப்படியே நடு நடுவில் வந்துடும். நான் ஸ்கூல் படிக்கும்போது இதெல்லாம் என்ன சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, இந்த பொண்ணு ல ல பேசுதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது அப்பப்போ வந்துடுது, நம்ம நேட்டிவோட லாங்குவேஜ் இல்லை, அதனால் அப்படி இப்படியே வந்துடுது. வேறு ஒன்றும் இல்லை. நான் ஏதாச்சும் எப்படி சொல்கிறது, நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்படி தான், அவ்வளோதான். அப்புறமா நிறையா நம்ம அஃப்ரா குட்டிக்கு ஃபேன் இருக்கீங்க. என் ரெண்டு பொண்ணுங்களுக்காகவும் துவா பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், நல்ல சாலிகான பிள்ளைங்களாக வளரணும், நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான். எப்படி சொல்கிறது, அவங்க ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், அதுக்காக துவா பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற நிறைய எல்லாருமே என் அஃப்ரா குட்டிக்கும் என் அஃப்ரின் தங்கத்துக்காக துவா பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரும் லைஃப் நல்லா இருந்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்களுக்காக தான், அவங்க ஆசைப்படுவாங்கல்ல சின்ன சின்ன விஷயம்லாம், அதெல்லாம் மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி 15,000 மேனேஜ் பண்ணுறது கஷ்டம்தான். அதை வந்துட்டு நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, வேல்யூபிளாக ஆசைப்படுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு சரி பண்ணுவான்னு நான் நம்புகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் பிள்ளைங்களை நான் என்னால் என் ஹஸ்பண்டாலேயும் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பிள்ளைங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். எங்ககிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் ஹாப்பியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். இது வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது. அவங்க கம்மியாக தான் சம்பாதிப்பாங்க, ஆனால் அந்த காசுலேயும் இவங்களை ஹாப்பியாக வச்சுக்கணுன்னு தான் மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவாங்க. எப்படி சொல்கிறது, எங்கள் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேச முடிய மாட்டேங்குது. ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஒரு மாதிரி இங்கே ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எங்களோட சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அப்பப்போ வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸாக பண்ணுவாங்க. அவங்க சேவ் பண்ணி வச்சுட்டு அதை வச்சுட்டு சர்ப்ரைஸாக பண்ணுவாங்க. என் பெரிய பொண்ணு ஆசைப்படுற எல்லாமே மோஸ்ட்லி செஞ்சுருவாங்க. குட்டி பாப்பாவுக்கு விவரம் தெரியாதுல்ல, அதனால் வந்துட்டு அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. என்னோடய எய்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே கனவு இருக்கும்ல. எங்களுக்கு என் ஹஸ்பண்டோட சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டணும், குட்டியாக ஒரு ரூம், ஹால், கிச்சன், அவ்வளோதான். கட்டிட்டு மேலே எங்களுக்கு ஒரு ரூம், கீழே பாப்பாலாம் விளாண்டுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட அம்மா தான் என்னோடய அம்மா தான், ரெண்டு பேருமே நல்லா பார்த்துக்கணுன்னு தான் எனக்கு ஆசை. எங்கள் மாமனார் மாமியார் கூட இருக்கணும்னு எனக்கு ஆசை. இன்ஷால்லா அல்லாஹ் வந்துட்டு அந்த மாதிரி நாடுவான், நம்புகிறேன் நான். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. எங்கள் அம்மா என்னை சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்காங்க. என்னைய தெரிஞ்சு நிறைய பேருக்கு தெரியும் எங்கள் அம்மா வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னையும் எங்கள் அண்ணனையும் வளர்த்துருப்பாங்க. எங்கள் அத்தாவும் சரி, ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்துருக்காங்க. இன்னமுமே அவங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, என்னோடய லைஃப்பை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கும் ஏதாவது செய்யணும், அவங்க என்னை பெற்றிருக்காங்கல்ல, அதுக்காக ஏதாவது செய்யணும்ல, அதனால் அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எமோஷ்னலாக போகிறேனோ, ஃபன் ரேஞ்சுக்குள்ளே வந்துடுவோம். கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிடுச்சுல்ல, இப்போ வந்துட்டு ஃபன்னாக மாற்றிடுவோம் சரியா?
என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். வந்துட்டு நம்ம சேனலை பிக்கப் பண்ணி நம்மளும் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணி அப்படின்னு கேட்பா. அந்த மாதிரி சில்வர் பட்டன்லாம் உங்களுக்கு வருமாம்மா? இன்ஷா அல்லாஹ் அதையும் வாங்குற அளவுக்கு என்ன சொல்கிறது, முயற்சி பண்ணுவோம். கடுமையாக முயற்சி பண்ணிவிட்டு எப்படி சொல்கிறது, பர்ஃபெக்டாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம், அவ்வளோதான். நீங்களும் எனக்காக துவா பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என் ஃபேமிலிக்காக துவா பண்ணிக்கிறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏதாவது இந்த வீடியோவில் தப்பாக ஏதாவது பேசியிருந்தா சாரி. இவ்வளோ தான் என்னோடய இன்ட்ரோ. உங்களுக்கு நம்ம குட்டி ஃபேமிலி, குட்டி vlog, குட்டி வீடியோ, என்ன சொல்கிறது, குட்டி youtube பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மள சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, அவ்வளோதான், பெருசாக எதுவும் இல்லை, அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன், சரியா? இங்கே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பெருசாக நான் எந்த வீடியோவும் எடுக்கலை. பாப்பாவுக்கு வந்துட்டு பாப்பா கூடயே இருந்தேன்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு இருக்கவே கரெக்டாக இருந்துச்சா, அதனால் சரி இன்ட்ரோ வீடியோவாவது எடுத்து போடுவோம். நம்ம தான் ஜாப் இருக்குல்ல, நம்ம ஜாபில் நம்ம ஏதாவது வீடியோ போடணும்ல, அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். இன்ஷால்லா நைட்குள்ளே எடிட் பண்ணி போட்டுருவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.